நடிகை சமந்தா ஒரு சின்ன கிசுகிசுல மாட்டிருக்காங்க. அது என்னென்னா, இப்போதைக்கு சிட்டடல் அப்படின்னு ஒரு படத்தில் கதாநாயகி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற கதாநாயகரோட நைட்டு டின்னருக்கு போன ஒரே ஒரு காரணத்துக்காக சின்னதாக ஒரு கிசு கிசு மாட்டிருக்காங்க. அவர் அந்த கதாநாயகருக்கு வந்து பிறந்த நாள்ன்றதுனால ஒரு கேக்கு வெட்டியிருக்கிறாங்க. அதுவும் ஒரே பிளேட்டில் கேக் வெட்டினாங்களா, அது சின்னதாக ஒரு கிசு கிசு. மற்றபடி இவருடைய டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நம்ம சென்னையில் உள்ள பல்லாவரம் தான் இவருக்கு பூர்வீகம். இவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடித்த படம் விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு சின்ன கேரக்டராக நடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் அடுத்து தெலுங்கு ரீமேக்கில் ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அது கொஞ்சம் நல்லா ஓடிட்டதுனால அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடித்த படம் தான் பானா காத்தாடி. அதர்வா Actor அதர்வா கூட கொஞ்சம் சேர்ந்து நடித்து படம் கொஞ்சம் ஹிட்டு கொடுத்துருக்கு. அதனால் கொஞ்சம் பேர் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் படத்தில் அவ்வளோவா அவங்களுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் தெலுங்கு படத்தில் பெரிய பெரிய ஹீரோக்களோடையே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சதுனால கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா அங்கே கொஞ்சம் பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெலுங்கு நடிகர் நாக சைதன்யா அப்படின்ற ஒரு நடிகரோட கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டு, இதை காதல்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா பழக்கம் ஏற்பட்டு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி 4 வருஷம் கழித்து டைவர்ஸும் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டாக்கா கருத்து வேறுபாடாம்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட வாய்ப்பில் கவனம் செலுத்திக்கிட்டு அதில் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் அவங்களுக்கு பாவம் ஒரு மயோசிட்டிஸ் அப்படின்ற ஒரு நோய், ஒரு அரிய வகை நோயில் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. மறுபடியும் அதிலிருந்து மீண்டு வந்து
மீண்டு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் சிட்டடல் இந்த படம். இப்போ நல்லா இருக்கிறாங்க. Okay, thank you.